சங்கீதக்காரராகிய தாவீதுக்கு அநேக எதிரிகள் இருந்தாங்க. காரணமே இல்லாம அநேக பேர் அவரை பகைச்சாங்க. சவுலும் அவருடைய சேனையும் அவரை கொல்றதுக்காக துரத்தி போனாங்க. ஸோ இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையிலும் தாவீது எப்பொழுதுமே தேவனே தன்னுடைய அடைக்கலமாக வைத்திருந்தாரு, தேவனே சார்ந்திருந்தாரு. நமக்கும் அநேக நேரத்தில் காரணமே இல்லாமல் ஜனங்கள் நம்ம பகைப்பாங்க. நம்ம வேலை பார்க்குற ஆஃபீஸில், நம்ம குடும்பத்தில், நம்முடைய ஊழியத்தில் காரணமே இல்லாமல், சம்பந்தமே இல்லாமல் நம்மளை கீழே தள்ளி போட ட்ரை பண்ணுவாங்க. அந்த நேரத்தில் கூட நீங்கள் பயப்பட வேண்டாம். சங்கீதம் 94:22 எப்படி இருக்கு? கர்த்தரோ எனக்கு அடைக்கலமும் என் தேவன் நான் நம்பி இருக்கிற கன்மலையுமாய் இருக்கிறார் அப்படின்னு எழுதியிருக்கு. ஸோ தேவன் நம்முடைய அடைக்கலமாக இருக்கிறார். அவர் நாம் நம்பி இருக்கிற கன்மலையா இருக்கிறார். ஸோ நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மனுஷன் நமக்கு என்ன செய்வான்? மனுஷனோ பிசாசோ நமக்கு எதிராக எதுவுமே செய்ய முடியாது. அவர் நமக்கு எதிராக கூட்டம் கூடினாலும் தேவன் நம் பட்சத்தில் இருக்கிறபடினால நாம் அசைக்கப்படுவதில்லை. ஸோ தேவனை எப்பவுமே பற்றி கொள்ளுங்க. தேவனே நீர் என்னுடைய கன்மலை, நீர் என்னுடைய அடைக்கலம் சொல்லி அவரே நாடி போங்க. அவர் உங்களை விடுதலை ஆக்குவார்.